ஸ்ரீவாணிபாளையம்னு ஒரு அழகான கிராமம் இருந்துச்சு. அந்த ஊர்ல சங்கரையான்னு ஒரு விவசாயி தன்னோட மனைவி வெங்கடலட்சுமி, மகள் ரமணி கூட வாழ்ந்துட்டு இருந்தாரு. சங்கரையா பொறுமைக்கும் சகிப்புத்தன்மைக்கும் பெயர் போனவர். இப்படி அவர் அமைதியா வாழ்க்கைய நடத்திட்டு இருந்தாரு. அப்போ சங்கரையாவுக்கு அவரோட மைத்துனர் ரங்கையா கிட்ட இருந்து ஒரு கடுதாசி வந்துச்சு.
ஏமோ லக்ஷ்மி, என்ன பண்ணிட்டு இருக்க?
காய்கறி நறுக்கிட்டு இருந்தேங்க. என்ன விஷயம் சொல்லுங்க.
ஒண்ணு இல்லம்மா, இன்னும் ரெண்டு நாள்ல எங்க அக்காவும் மாமாவும் குடும்பத்தோட இங்க வரப்போறாங்களாம்.
அக்காவும் மாமாவுமா? அப்படின்னா நீங்க அந்த முரநூர் ரங்கையா அண்ணன் அப்புறம் லீலாவதி அண்ணி பத்தி தானே இப்ப சொல்லிட்டு இருக்கீங்க?
ஆமாமா, அவங்கதான். அது சரி, எப்படி இவ்ளோ சரியா சொல்ற?
ஐயோ, போன தடவை அவங்க வந்தப்போ பண்ண கலாட்டா இருக்கே, ஐயோ கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. அது எப்படி அவ்வளோ சீக்கிரம் மறக்க முடியும்?
என்ன லக்ஷ்மி, பழச விடு. அதெல்லாம் அப்பப்ப மறந்து போறதுதாமா எல்லாருக்கும் நல்லது.
உங்களுக்கு என்ன சொல்லிட்டு போயிடுவீங்க. அவங்க பேசுற பேச்சையும் அந்த பையன் பண்ற சேட்டையையும் எல்லாத்தையும் தாங்க வேண்டியது நான் தானே. ஐயோ என்னம்மா காலங்காத்தால சண்டை போட்டுட்டு இருக்க? ஆ, இன்னும் ரெண்டு நாள்ல ஊர்ல இருந்து உங்க லீலாவதி அத்தையும் மாமாவும் வராங்களாம். ஐயோ அவங்களா? அவங்க வந்தாங்கன்னா பிரச்சனை இல்ல. பாத்தீங்களா உங்க பொண்ணும் என்ன சொல்றான்னு பாருங்க. அப்படிதான் இருக்கும் அவங்களோட நடத்தை.
ஐயோ, அத விட லக்ஷ்மி, சொந்தக்காரங்கன்னா எப்பவோ ஒரு தடவை வருஷத்துக்கு வரதா செய்வாங்க. வரும்போது அவங்கள அன்போட உபசரிச்சு அனுப்பணும் தானே, அதுதானே நம்மளோட தர்மம்.
செய்யறேன், கண்டிப்பா செய்யறேன். செய்யாம என்ன செத்தா போறேன்? அப்படி லக்ஷ்மி சலிப்போட சமையல் செய்ய போயிட்டா. அப்படியே அவங்க வர்றதுக்கு ரெண்டு நாள் முன்னாடியே தாயும் மகளும் சேர்ந்து வீட்டை முழுக்க சுத்தம் செய்றாங்க. அப்புறம் அவங்க வர்ற நாளும் வருது. ரங்கையா தன்னோட மனைவி லீலாவதி, மகன் மோகனோட அந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சாங்க.
வாங்க மாமா, எப்படி இருக்கீங்க எல்லாரும்? பிரயாணம் எல்லாம் எப்படி இருந்துச்சு? எந்த பிரச்சனையும் இல்ல தானே? ஆ, எந்த பிரச்சனையும் இல்ல சங்கரையா. அக்கா, நீ எப்படி இருக்க? டேய் மோகன், பரீட்சை எல்லாம் எப்படி எழுதியிருக்க? நல்லா எழுதியிருக்கியா?
நாங்க நல்லா இருக்கோம் தம்பி.
ஆ, நல்லா எழுதியிருக்கேன் மாமா. லக்ஷ்மி, ரமணி, அத்தையும் மாமாவும் வந்துட்டாங்க பாருங்க. வாங்க, அவங்க பெட்டி படுக்கையெல்லாம் எடுத்து உள்ள வைங்க.
இப்படி சொல்லவும் உள்ள இருந்து லக்ஷ்மியும் ரமணியும் வெளியில வந்தாங்க. வாங்க மதினி, வாங்க. இப்பதான் வந்தீங்களா? அண்ணா நல்லா இருக்கீங்களா? டேய் மோகன், ரொம்ப பெரியவனா வளர்ந்துட்டடா நீ.
ஆ, நல்லா இருக்கும் தங்கச்சிமா.
ஏம்மா இப்பதான் வெளியில வந்து பாக்குறதா? நாங்க வந்து எவ்ளோ நேரம் ஆச்சு? ஆ, அது மதினி, உள்ள அடுக்கலையில உங்களுக்காக தான் சமையல் பண்ணிட்டு இருந்தேன். அந்த வேலையிலேயே அப்படியே இருந்துட்டேனா அதனால கவனிக்கல. போதும் போதும் கதை சொன்னதெல்லாம். வீட்டுக்கு யாரெல்லாம் வராங்கன்னு கொஞ்சமாவது கவனிக்கணும் இல்லையா?
ஆ சரி மதினி. ஏய் ரமணி, அந்த பெட்டியெல்லாம் எடுத்து உள்ள வைன்னு சொன்னல.
பிள்ளைகிட்ட எதுக்கு கத்துற? அதெல்லாம் எடுத்துக்கொண்டு வைப்பா. டேய் மோகன், உனக்கு ஞாபகம் இருக்காடா மாமா பொண்ணு ரமணிய? ஓ ரமணி, எப்படி இருக்க?
ரமணி எதுவுமே பேசாம அப்படியே அமைதியா நின்னா.
பதில் சொல்லுமா, அத்தான் தானே, இப்படி எதுவுமே பேசாம நின்னா எப்படி?
ஆ நல்லா இருக்கேன் அத்தான். ஏம்மா லக்ஷ்மி, வீட்டுக்கு வந்தவங்கள வாங்கன்னு கூப்பிடணும், வணக்கம் சொல்லணுங்கிறதெல்லாம் பொண்ணுக்கு கத்து கொடுக்கலையா? ஆ, அது மதினி, அது அது வந்து அப்படின்னு லக்ஷ்மி சங்கரையாவை பார்த்து கோபமா திரும்பினான்.
ஆம், சரி சரி, சாப்பாடு சாப்பிடுற நேரம் ஆயிடுச்சுல்ல, வாங்க சாப்பிட்டுக்கிட்டே பேசலாம். ஆ வாங்க மாமா போலாம். ஆ சரி சங்கரையா, வா போலாம்.
அப்படி எல்லாரும் வீட்ல உட்கார்ந்து சந்தோஷமா சாப்பிட்டாங்க. லீலாவதி மட்டும் அந்த வீட்லயே ரொம்ப பெரியவ மாதிரி திமிரு காட்டிக்கிட்டு காய்கறிகள்லயும் சாப்பாட்டுலயும் அது குறை இது குறைன்னு சொல்லிக்கிட்டே இருந்தா. சாப்பாட்டுக்கு அப்புறம் எல்லாரும் ஓய்வெடுக்க போறாங்க. அப்போ லக்ஷ்மி அங்க வந்து, பாத்தீங்களா பாத்தீங்களா உங்க அக்கா எவ்ளோ வார்த்தை பேசுறாங்கன்னு.
வெளியில அப்படி பேசினாலும் அக்காவோட மனசு தங்கம்மா. அவளுக்கு உன்னையும் ரமணியையும் எவ்ளோ பிடிக்கும்னு தெரியுமா?
அதானே, என்ன இருந்தாலும் ஒட்டன் பிறப்பில்ல, என்ன அவங்க ஏதாவது சொன்னாலும் உங்களுக்கு என்ன கவலை?
ஐயோ அப்படிலாம் எதுவும் இல்லம்மா, ஏதோ ஒரு நாலு நாள் தங்கிட்டு போலான்னு வந்திருக்காங்க, திரும்ப ஊருக்கு போயிடுவாங்க, அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருமா.
சரி, இப்ப என்ன, அந்த அம்மா என்ன பேசினாலும் வாய மூடிக்கிட்டு இருக்கணும் அதானே? இது ஒண்ணும் எனக்கு புதுசு இல்லையே அப்படின்னு கோவப்பட்டுட்டு அங்கிருந்து போயிடுறா லக்ஷ்மி. அப்படியே அந்த நாள் முடிஞ்சு போச்சு. அடுத்த நாள் காலையில எல்லாரும் எழுந்த உடனே, எந்திரிச்சிட்டீங்களா மதினி? ராத்திரி நல்லா தூங்குனீங்களா? என்னத்த தூங்குறதோ என்னவோ, வீடு முழுக்க ஒரே கொசு. எங்க வீட்ல எல்லாம் எல்லா ஜன்னல்லையும் நாங்க கொசு வலை அடிச்சிருக்கோம், ஒரு கொசு உள்ள வராது. ஓ அப்படியா மதினி? என்ன செய்யறது, தம்பி வீடுன்னு சகிச்சுக்கிட்டு இருக்கேன். சரி மதினி, நீங்க போய் குளிச்சிட்டு வாங்க, நான் சாப்பிடுறதுக்கு பலகாரங்கள்லாம் தயார் பண்றேன். அப்படி சொன்னதும் அவ அங்கிருந்து குளிக்கிறதுக்காக போயிட்டா. இங்க வெளியில சங்கரையாவும் ரங்கையாவும் பேசிட்டு இருந்தாங்க.
என்ன சங்கரையா, உன்னோட வயல் வேலை எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? ஆ அது நல்லாதான் போகுது மாமா. இப்போ வெயில் காலங்கிறதுனால தண்ணிக்கு மட்டும்தான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, அவ்வளோதான். சொந்தமா வயலுக்கு ஒரு மோட்டார் வையின்னு சொன்னா நீ தான் கேட்க மாட்டேங்கிற. அது வைக்கணும் மாமா.
இப்படி இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போது வீட்டுக்குள்ள இருந்து மோகன் ரொம்ப கோபமா வெளியே வந்தான்.
அப்பா அப்பா, என்னடா மோகன், எதுக்கு இப்ப இவ்ளோ கோவமா இருக்க? அப்பா, இந்த வீட்ல ரொம்ப ரொம்ப வெக்கையா இருக்கு, என்னால இருக்க முடியல, நான் கிளம்புறேன். என்னடா மோகன் இப்படி சொன்னா எப்படிடா? பட்டணத்துல இருக்கிறத விட எனக்கு என்னவோ இங்க நல்லா இருக்கிற மாதிரி இருக்கு. இப்ப கொஞ்சம் வெயில் காலம் இல்லையா, அதனால உனக்கு அந்த மாதிரி தோணி இருக்கலாம், வேற ஒன்னும் இல்ல.
அதெல்லாம் எனக்கு தெரியாதுப்பா, நான் இப்பவே கிளம்புறேன். என்னடா, நாலு நாள் இருந்துட்டு போலான்னு வந்திருக்கிறோம், இப்பவே கிளம்புறேன்னு சொன்னா எப்படி? ஆமாப்பா, நீங்களே எப்பவோ ஒரு நாள் தான் மாமா வீட்டுக்கு வர்றீங்க, இப்போ உடனே கிளம்புனா எப்படிப்பா? நாலு நாள் இருந்துட்டு போங்கப்பா. அதெல்லாம் முடியாது மாமா, நான் கிளம்புறேன். சரி, நம்ம வீட்டுக்கு பின்பக்கத்துல தென்னந்தோப்பு இருக்கு, அங்க நல்ல குளிர்ச்சியா இருக்கும். ஒரு தடவை அங்க போய் பாரு. ரமணி, அம்மா ரமணி, இங்க கொஞ்சம் வாமா
அப்படின்னு மகள கூப்பிட்டாரு. என்னப்பா, எதுக்காக கூப்பிட்டீங்க?
நம்ம அத்தானுக்கு வீட்ல ரொம்ப சூடா இருக்காமா, நம்ம தென்னந்தோப்புக்கு ஒரு தடவை கூட்டிட்டு போயிட்டு வாயேன்.
நானாப்பா? நான் எப்படி?
பரவாயில்லம்மா, கொஞ்சம் கூட்டிட்டு போயிட்டு வாயேன்.
சரிங்க மாமா, வாங்கத்தான் போயிட்டு வரலாம். ரமணி மோகனை கூட்டிக்கிட்டு தென்னந்தோப்புக்கு போனா. அந்த தோட்டத்துல ரொம்ப பச்சை பசேல்னு மரங்கள்லேந்து வர காத்துல ஒரு குளிர்ச்சி இருக்கும். மோகன் ஆச்சரியமா அந்த தோட்டத்தை பார்த்து,
எவ்ளோ அழகா இருக்கு ரமணி, இங்க ரொம்ப ரொம்ப குளிர்ச்சியா இருக்கு. கிராமம்னா எவ்ளோ நல்லா இருக்கும்னு இப்பதான் எனக்கு புரியுது.
ஆஹா அத்தா, உனக்கு இப்பதான் இந்த கிராமத்து மேல பாசம் வருது போல. நாங்க தினமும் இங்கதான் நேரம் கழிப்போம். காலையிலேயே பறவைங்களோட குரல் கேட்டு விழிக்கிறது, ஆட்டு மந்த, செம்மறியாடோட கூச்சல், சாதம் வடிக்கிற வாசனை எல்லாமே இங்க விசேஷம்தான்.
<laughs> உண்மைதான் ரமணி, கிராமம்னா நானும் என்னவோ நினைச்சேன். ஆனா இங்க வந்ததுக்கு அப்புறமா என்னோட அபிப்பிராயம் எல்லாம் மொத்தமா மாறிடுச்சு.
இந்த நேரம் லீலாவதி வீட்டை விட்டு வெளியில வந்து சுத்தி பார்த்தா. அப்புறம் லக்ஷ்மிய கூப்பிட்டா. லக்ஷ்மி, லக்ஷ்மி, எங்கம்மா இருக்க லக்ஷ்மி? என்ன விஷயம் மதினி? ஒன்னும் இல்லம்மா, இன்னைக்கு காலையில நீ பண்ண மிளகா பஜ்ஜிய இன்னொரு தடவை செஞ்சு தரியா? ஐயோ, இதுல என்ன இருக்கு மதினி, நீங்க கேட்டா நான் செஞ்சு தராம இருப்பேனா? அது ஒண்ணும் இல்லம்மா, அந்த பஜ்ஜிய சாப்பிட்டப்போ சின்ன வயசுல எங்க அம்மா எனக்கு செஞ்சு கொடுத்த மாதிரியே இருந்தது. உன் கையில அதே ருசி இருக்கு. என்ன சொல்றீங்க மதினி? நீங்க என்னோட சமையல பாராட்டி பேசுறது இதுதான் முதல் தடவை தெரியுமா? <laughs> அது மனசு உருகுனா வார்த்தையிலயும் இனிமே வந்துடும். நேத்து கொஞ்சம் ஏதோ கோவமா பேசிட்டேன். நேத்து நான் பேசுனது எதையும் மனசுல வச்சுக்காத. <laughs> அதெல்லாம் பரவாயில்ல மதினி, என்ன இருந்தாலும் நீங்க அவருக்கு அக்கா இல்லையா? அவரு சொன்ன மாதிரி நம்மளும் வருஷத்துக்கு ஒரு தடவை தான் பாத்துக்கிறோம். அந்த நேரத்துல வார்த்தையெல்லாம் எதுக்கு ஞாபகம் வச்சுக்கிட்டு நல்ல நினைவுகளை மட்டும் ஞாபகத்துல வச்சுக்குவோம், சரிதானே? சரியா சொன்னடி பொண்ணே. அப்படி மதினியாரும் நாத்தனாரும் பேசிக்கிட்டே இருந்தாங்க. அந்த இடத்துக்கு சங்கரையாவும் ரங்கையாவும் வந்தாங்க.
என்ன இது, மதினியாரும் நாத்தனாரும் ஏதோ பேசிட்டு இருக்க மாதிரி தெரியுது.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, சும்மா சாதாரணமாதான்.
சரி சரி, நாங்க ரெண்டு பேரும் அப்படியே ஊரை சுத்தி பார்த்துட்டு வரோம். ஆமாப்பா சங்கரையா, ஊருக்குள்ள போய் ரொம்ப நாள் ஆச்சு, வா போயிட்டு வரலாம்.
அப்படி ஊருக்குள்ள அவங்க போகும்போது அந்த ஊரோட தலைவர் வெங்கட்ராவு ரங்கையாவை வரவேற்கிறாரு.
ரங்கையா, எப்படிப்பா இருக்க? ரொம்ப நாள் ஆச்சு போல அந்த பக்கம் நீ வந்து.
ஐயா, உங்களுக்கு என்ன இன்னும் ஞாபகம் இருக்கா? அது என்னப்பா அப்படி சொல்லிட்ட? எங்க ஊரு பொண்ண நீ கல்யாணம் பண்ணிருக்க, எங்க ஊரு மாப்பிள்ளை நீ, அது எப்படி அவ்வளவு சீக்கிரம் மறந்து போவோம்? ரொம்ப சந்தோஷங்க ஐயா. நீங்க எப்படி இருக்கீங்க? உங்க உடல் நலம் எல்லாம் நல்லா இருக்கா? வெங்கட்ராம் ஐயாவுக்கு என்ன குறைச்சல்? அவர் அப்படியே இரும்பு மனுஷராக்கும். பஞ்சாயத்துல அவர் சொல்றதுதான் இப்பவும் வேதம். அப்படியா? ரொம்ப சந்தோஷங்க ஐயா. நீங்க எப்பவும் இப்படியே இருக்கணும். அதெல்லாம் அப்படியே இருப்பேன். நீ உன் சங்கதிய சொல்லு. பட்டணத்துல உன் வேலையெல்லாம் எப்படி போகுது? அது எதுக்குங்க ஐயா இப்போ பட்டணத்துல என்னதான் உழைச்சாலும் இந்த கிராமத்துல கிடைக்கிற நிம்மதி அங்க இருக்குமா சொல்லுங்க? அதனாலதான் இங்க ஓடி ஓடி வரோம். அப்புறம் என்ன யோசிச்சுக்கிட்டு பேசாம இங்கே வந்துட வேண்டியது தானே? எனக்கு கூட அதுதான் ஆசைங்க ஐயா. ஆனா பையனோட எதிர்காலத்துக்காக தான் யோசிக்க வேண்டியது இருக்கு. அவனோட பொறுப்பு முடிஞ்சதும் நாங்க இங்கேயே வந்து இருந்துடுவோம். ஆ, இந்த வார்த்தை சொன்னதே ரொம்ப சந்தோஷம்ப்பா. எங்க மாமா பட்டணத்திலேயே இருந்தாலும் அவரோட மனசு மொத்தமும் இங்கதான் இருக்குதுங்க ஐயா. ஆமாமா, எனக்கு தெரியாதா ரங்கையாவை பத்தி? சரி, நான் வயல் வரைக்கும் போயிட்டு வரேன், சரியா? ஜாகிரதையா இருங்க ரங்கையா, சாயங்காலமா சந்திக்கலாம்.
அப்படி வெங்கட்ராவு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாரு. இப்படியே நல்ல சந்தோஷமா ரெண்டு நாட்கள் போகுது. அவங்க ஊருக்கு திரும்பி போற அந்த நாளும் வந்துச்சு.
சரி சங்கரையா, நாங்க அப்படியே கிளம்புறோம்.
என்ன அண்ணா நீங்க இப்பதான் வந்த மாதிரி இருந்துச்சு. நாலு நாள் எப்படி பறந்து போச்சுன்னே தெரியல. இன்னும் ரெண்டு நாள் இருக்கலாம்
தவிர்க்க முடியாதது தானேம்மா, போய் தானே ஆகணும். அதுதான் மாமா, சொந்தக்காரங்க இப்படி வந்து போய் இருந்தாதானே நமக்குள்ள நேசமும் பாசமும் எப்பவும் இன்னும் அதிகமாகும். சரி சங்கரையா, நாங்க இப்போ கிளம்புறோம்
அப்படின்னு சொல்லி கிளம்பி போனாங்க. என்னமோ போங்க, அவங்க கிளம்பி போனதும் வீடே வெறிச்சுன்னு போச்சு.
அது என்ன கதை? அவங்க வர்றதுக்கு முன்னாடி சிடுசிடுன்னு நின்ன, இப்ப நீயே இப்படி சொல்ற?
என்னமோங்க, என்ன இருந்தாலும் நம்ம மனுஷங்க இல்லையா?
அதுதான் லக்ஷ்மி, சொந்தக்காரங்க எப்பவோ ஒரு தடவை தான் வர்றாங்க. அவங்க வரும்போது வீடு முழுக்க சந்தோஷத்தாலையும் நேசத்தாலையும் நிரம்பிருது இல்லையா?
ஆமாங்க, உண்மைதான். அப்படி அன்னைக்கு ராத்திரி இந்த நாலு நாட்கள் நடந்த நினைவுகளை நினைச்சுக்கிட்டே தூங்குறாங்க. உறவுகள் கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தாலும் நம்ம மேல அவங்க நேசம் காட்டுனாங்கன்னா எப்பவுமே அவங்க நம்மவர்களாவே இருப்பாங்க. ஒரு அழகான ஏரிக்கரையில சிந்தப்பள்ளி அப்படின்னு ஒரு கிராமம் இருந்துச்சு. அந்த கிராமத்துல எல்லாரும் பெரும்பாலும் மீனவர்களாதான் இருந்தாங்க. எல்லாரும் மீன் பிடிச்சு அவங்களுடைய வாழ்க்கைய நடத்திட்டு வந்தாங்க. அதே ஊர்ல பெரியய்யா அப்படின்னு ஒரு நேர்மையான மனுஷர், கஷ்டப்பட்டு உழைக்கிற குணம் கொண்ட ஒருத்தர் இருந்தாரு. அவர்கிட்ட ஒரு சின்ன படகு மட்டுமே சொத்தா இருந்துச்சு. அப்படி ஒரு நாள் மத்த மீனவர்கள் எல்லாரும்,
பெரியய்யா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உடம்பு சரியில்லைன்னு சொன்னியே, இப்ப சரியாயிடுச்சா? என்னோட ஆரோக்கியத்துக்கு என்னப்பா, எல்லாம் நல்லாதான் இருக்கு.
என்னவோ பெரியய்யா, ஒண்டியா எப்படித்தான் நீ வாழ்க்கைய ஓட்டுறியோ? உன்னை பாத்துக்கிறதுக்கு உன் வீட்ல கூட யாருமே இல்ல. ஒரு புள்ள குட்டின்னு ஏதாவது இருந்தா உங்கள பாத்திருக்கும். ஆனா கடவுள் அந்த அதிர்ஷ்டத்தை கூட உங்களுக்கு கொடுக்கல. <laughs> அது பரவாயில்லப்பா. இருந்த நாட்கள்ல என் வீட்டுக்காரி என்னோட எல்லா கஷ்ட நஷ்டங்கள்லயும் எனக்கு துணையா இருந்தா. பிள்ளைங்கள பத்தி சொல்லணும்னா நாங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் குழந்தையா அந்த குறையே தெரியாம உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்தோம். ஆனா அந்த இறைவன் அவளை சீக்கிரமா என்கிட்டேந்து பிரிச்சு எடுத்துக்கிட்டான். ஆமா பெரியய்யா, எந்த துணையும் இல்லாம இப்போ ஒத்தையாளா ஆயிட்டீங்க. நான் எப்ப ஒத்தையான? இந்த ஏரிக்கரை தான் என் குழந்தை, இந்த படகு தான் என் மனைவி. இது ரெண்டும் இருக்கிற வரைக்கும் என் காலத்துக்கும் நான் தனியாளா ஆகவே மாட்டேன். <laughs> நல்லா பேசுறீங்க பெரியய்யா நீங்க. அதனாலதான் உங்க பேச்சுக்கு எப்பவுமே எதிர் பேச்சு பேச முடியாது. சரி, பேச்சு போதும், வாங்க மீன் பிடிக்க போகலாம். ஏரியில போய் மீன் பிடிச்சாதான் நமக்கு உணவு, உடை, இடம். வாங்க வாங்க. ஆ சரி பெரியய்யா, வாங்க. மாமா மாமா, இந்த தடவை நானும் உங்க கூட மீன் பிடிக்க வரலாமா
அப்படின்னு கேட்டான் ஒரு சின்ன பையன்.
நீயா? நீ எதுக்குடா? ஸ்கூலுக்கு போய் ஒழுங்கா படிக்கிற வேலைய பாரு. ம்ஹும், நானும் வரேன் மாமா. ஒரு தடவை மீன் பிடிக்கிறத பார்த்து எப்படின்னு கத்துக்கிறேன். அடம் பிடிக்கிற, சரி வா போலாம்
அப்படின்னு சொல்லி அந்த பையனையும் அன்னைக்கு மீன் பிடிக்க படகுல கூட்டிட்டு போனாரு. ஆனா என்னவோ அன்னைக்கு நிறைய மீன்கள் கிடைக்கவே இல்ல. அதனால அந்த பையன்,
ச்சே, என்ன மாமா இது, காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் இங்க சுத்துறோம், ஆனா நமக்கு மீன்கள் கிடைக்கவே இல்ல. சரி சரி, மனச தளர விடாதடா. நாளைக்கு வருவேல்ல, நம்ம நாளைக்கு பாத்துக்கலாம். ஆ சரி மாமா
அப்படின்னு அவங்க அங்கிருந்து கிளம்பி அவங்க வீட்டுக்கு திரும்பி போயிட்டாங்க. அடுத்த நாள் மறுபடியும் மீன் பிடிக்க கிளம்பி போனாங்க. அன்னைக்கும் ரொம்ப ரொம்ப கம்மியான மீன்களே வலையில மாட்டுச்சு.
ச்சே, இன்னைக்காவது நிறைய மீன்கள் கிடைக்கும், நிறைய பணம் சம்பாதிக்கலாம்னு நான் நினைச்சேன். ஐயோ, அப்படி பொறுமை இழக்க கூடாதுப்பா. மீன்கள் அவ்ளோ சுலபமா வலையில வந்து விழாது. அதுக்கு ரொம்ப ரொம்ப பொறுமை வேணும். என்னவோ மாமா, எனக்கு தான் அதிர்ஷ்டம் இல்லையோ என்னவோ. அப்படிலாம் இல்லடா, மீன் பிடிக்கிறதுல அதிர்ஷ்டத்தை விட மன உறுதிதான் ரொம்ப முக்கியம். ம், சரி மாமா. சரி, உனக்கு இப்பவே இதெல்லாம் எதுக்கு? அதான் ஒரு தடவை பாத்துட்டேல, இனி நாளையில இருந்து ஒழுங்கா ஸ்கூலுக்கு போய் படிக்கணும், சரியா? சரி மாமா.
அப்படி அந்த நாளுக்கான மீன் பிடிப்பு முடிஞ்சுது. இப்படியே நாட்கள் கடந்து போச்சு. தினமும் காலையிலேயே எந்திரிச்சு ஏரிக்கரைக்கு போய் கடவுள வணங்குறத விட தொழிலே தெய்வம்னு வாழ்ந்து வந்தாரு.
ஆனா காலம் அவரை சோதிச்சு பார்த்துட்டே இருந்துச்சு. பருவநிலை மாறுச்சு, ஏரி வறண்டு போச்சு. அதோட அந்த ஊர்ல கூட வறட்சி வந்துருச்சு. அப்போ மீனவர்கள்லாம்,
ஐயோ, எவ்ளோ வேலை பார்த்தோம், வாய கட்டி வயித்த கட்டி உழைச்சோம், எல்லாமே இந்த ஏரிய நம்பித்தான். இப்போ எல்லாமே இப்படி பாழா போச்சே பெரியய்யா. சரி, கவலைப்படாதீங்க. காலம் வைக்கிற பரீட்சைய நம்ம தாங்கித்தான் ஆகணும். இப்ப வரைக்கும் நம்ம சேர்த்து வச்ச பணம் கொஞ்சம் இருக்குல்ல, அதுல நம்ம கொஞ்சம் வாழ்க்கை நடத்திக்கலாம். எத்தனை நாளைக்கு அந்த பணத்தை வச்சு ஓட்ட முடியும் பெரியய்யா? சரி பரவால்ல, ஊர் பெரியவங்க கிட்ட போய் நம்ம உதவி கேட்கலாம். சரி பெரியய்யா.
அப்படி அவங்க எல்லாரும் ஊர் பெரியவங்க கிட்ட சேர்ந்து போனாங்க. அவங்க கேட்ட மாதிரியே கொஞ்சம் பணம் கடனா கொடுத்தாரு அந்த ஊர் பெரியவர். நாட்கள் கடந்து போச்சு. அவங்க கடனா வாங்கின பணமும் முடிஞ்சு போச்சு. ஆனா ஏரியில மட்டும் தண்ணி வரவே இல்ல. இதனால பெரியய்யாவால வாங்கின கடனை திருப்பி கொடுக்க முடியல. அப்போ ஊர் பெரியவர்,
பெரியய்யா, வாங்கின பணத்தை எப்ப திருப்பி கொடுக்க போறீங்க? ஐயா, நம்ம ஊரோட நிலைமை என்னன்னு உங்களுக்கு தெரியாதா? ஏரியில நீரு ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்குங்க. பாத்துட்டு தான் இருக்கேன் பெரியய்யா. ஆனா நீங்க வாங்கின கடனுக்கு வட்டியும் கூட்டிட்டே போதே. ஐயா, கொஞ்சம் பெரிய மனசு பண்ணி இறக்கம் காட்டுங்க ஐயா. என் கையில எதுவுமே இல்ல பெரியய்யா. உன்னோட படகை இப்போதைக்கு எடுத்துட்டு போறேன். பணத்தை திருப்பி கொடுத்துட்டு உன் படகை என்கிட்ட இருந்து மீட்டுக்கோ. ஐயா ஐயா, என்னோட வாழ்க்கையோட ஆதாரமே அதான் ஐயா. கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க ஐயா. என்னால எதுவும் செய்ய முடியாது பெரியய்யா.
அப்படி அவரு பெரியய்யாவோட படக எடுத்துட்டு போயிட்டாரு. பெரியய்யா இப்போ பெரிய சிக்கல்ல மாட்டிக்கிட்டாரு. ஆனாலும் சரி, அந்த ஏரி மேல நம்பிக்கை விடாம வயித்த சுருக்கிக்கிட்டு தினமும் அந்த ஏரிக்கரைக்கு போய் பார்த்தாரு.
பெரியய்யா, இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இப்படி கஷ்டப்படணுமோ
அப்படின்னு சொன்னாங்க மத்த மீனவர்கள்.
பொறுமையா இருங்கப்பா. ஏரி மேல நம்பிக்கை வைங்க. அது என்னைக்கும் நம்மள அனாதையா ஆக்காது. ஊர்ல அதிகமாயிட்டே இருக்கிற வறுமைய பார்த்தும் கூட எந்த தைரியத்துல நீ இப்படிலாம் பேசிட்டு இருக்க பெரியய்யா? நம்பிக்கை வேணும்டா. நம்பிக்கை இருந்தாதான் தைரியம் வரும். இன்னைக்கு ஏரி வறண்டு போயிருக்கு. ஆனா நாளைக்கு கண்டிப்பா மழை வரும். அப்போ ஏரி கண்டிப்பா நிறையும். அன்னைக்கு நம்மளோட வாழ்க்கையில நிச்சயமா நமக்கு அதிர்ஷ்டம் திரும்பி வரும். நீ சொன்னத பார்த்து எங்களுக்கு கூட இப்போ கொஞ்சம் நிம்மதியா இருக்கு பெரியய்யா. சரி, இப்படியே நம்ம பேசிக்கிட்டே உட்கார்ந்துட்டு இருந்தா எந்த வேலையும் நடக்காது. அடுத்து மழை வர்றதுக்கு முன்னாடி இந்த ஏரிய கொஞ்சம் நம்ம ஆழமா தோண்டலாம். அப்படின்னா இந்த மாதிரி ஒரு நிலைமை நமக்கு திரும்ப வரவே வராது. அது சரிதான் பெரியய்யா, அப்படியே பண்ணுவோம். வாங்க வாங்க போலாம்.
அப்படி எல்லாரும் அந்த வேலையில மும்முரமாயிட்டாங்க. கொஞ்ச நாட்கள் கழிச்சு அவங்க எல்லாரும் எதிர்பார்த்தபடியே மழையும் வந்துச்சு. எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. ஆனா பெரியய்யா மட்டும் சந்தோஷமா இல்ல.
நீ சொன்ன மாதிரியே மழை வந்துருச்சு பெரியய்யா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா உன்னை பத்தி நினைச்சாதான் கொஞ்சம் வருத்தமா இருக்கு. ஹ, எனக்கு என்னடா, நான் நல்லா ஜம்முன்னு கரையில உட்காந்துக்கிட்டே மீன் பிடிச்சுக்கிறேன். நீங்க போங்க. உன்கிட்ட கூட படகு இருந்திருந்தா நீயும் இப்ப எங்க கூட சேர்ந்து வந்திருப்ப. ஆனா இப்போ சரி பரவாயில்லப்பா, நான் ஒரு ஓரமா உட்காந்தே மீன் பிடிச்சுக்கிறேன். நீங்க போங்க, சீக்கிரம் சீக்கிரம் கிளம்புங்க. சரி பெரியய்யா.
அப்படி மீனவர்கள் எல்லாம் கிளம்பி போயிடுறாங்க. பெரியய்யா மட்டும் கரையிலேயே உட்கார்ந்து மீன் பிடிக்க ஆரம்பிச்சாரு. நாளெல்லாம் பிடிச்சும் கூட அவருக்கு ஒன்னு ரெண்டு மீன் தவிர எதுவும் கிடைக்கல. சாயங்கால நேரத்துல வலை நிறைய மீன்கள் எடுத்துட்டு வந்த மத்த மீனவர்களை பார்த்து பெரியய்யாவுக்கு ரொம்ப ஏக்கமா இருந்துச்சு. ஆனாலும் ஏரி மேல உள்ள நம்பிக்கையினால வேற ஒருத்தரோட படகை எடுத்துட்டு அன்னைக்கு ராத்திரி மீன் பிடிக்க புறப்பட்டாரு. அப்போ ஒருத்தர்,
பெரியய்யா, இந்த ராத்திரி வேளையில நீ கண்டிப்பா மீன் பிடிக்க போணுமா? ஆமாடா, ஏரியில மீன் பிடிக்கலன்னா மனசுக்கு ஏதோ நல்லா இல்லாத மாதிரி இருக்கு. எதையோ பெருசா இழந்த மாதிரி இருக்கு. என் குழந்தைகிட்ட நான் போகணும்னு நினைக்கிறேன். சரி பெரியய்யா, இந்த ஏரி உனக்கு குழந்தை மாதிரின்னு எங்க எல்லாருக்கும் தெரியும். ஆனா உன்னோட உயிர் கூட முக்கியம் தானே. ஒரு பக்கம் கருமேகங்கள் சூழ்ந்துட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் ஊருக்குள்ள புலி சுத்துதுன்னு ஒரே பேச்சா இருக்கு. இந்த கருமேகங்களும் புலியும் என்ன என்ன செய்யும்? என்னோட குழந்தை மாதிரி இருக்கிற ஏரி என்ன இதுல இருந்து காப்பாத்தும். இன்னைக்கு ராத்திரி எப்படியாவது வலை வீசி நான் மீன் புடிச்சே ஆகணும். என்னோட படக கண்டிப்பா நான் திரும்ப மீட்டே ஆகணும். அதுக்கு இன்னைக்கு ராத்திரியே எதுக்கு போகணும் பெரியய்யா? வேணும்னா நான் நாளைக்கு காலையில வீட்ல இருந்துக்கிறேன். நீ என் படகை எடுத்துட்டு மீன் பிடிக்கிறதுக்காக போ. இல்லடா, என்னால யாரும் வீட்ல பசியா இருக்க கூடாது. எப்படியா இருந்தாலும் இன்னைக்கு ராத்திரி நான் கண்டிப்பா மீன் பிடிக்க போவேன்.
அப்படி பெரியய்யா யார் பேச்சையுமே கேட்காம ஏரிக்குள்ள போனாரு. ஒரு பக்கம் நல்ல மழை பெஞ்சுது. ஊரே அமைதியா தூங்கிக்கிட்டு இருந்துச்சு. ஆனா பெரியய்யாவோட மனசு மட்டும் மீன் பிடிக்கிறதுலயே கவனமா இருந்துச்சு. நேரங்கள் கடந்து போச்சு. ஆனா ஒரு மீன் கூட வலையில விழல. ஏரி அமைதியா இருந்தாலும் பெரியய்யாவோட கண்கள் மட்டும் நம்பிக்கையில ஒளிர் விட்டுச்சு. அந்த நேரத்துல ஒரு பெரிய மீனு பெரியய்யாவோட வலையில வந்து மாட்டுச்சு. ஆனா அந்த மீனை பிடிக்கிறதுக்கு முன்னாடியே புலியோட கர்ஜனை கேட்டுச்சு.
இப்ப நான் இந்த ஏரியிலேயே இருந்தா இந்த பெரிய புயலை இங்க சமாளிக்க வேண்டியது வரும். இல்ல இந்த மீனை எடுத்துட்டு கரைக்கு போலான்னா அங்க பெரிய புலி காத்துக்கிட்டு இருக்கு. எப்படியா இருந்தாலும் என்னோட படக திரும்ப வாங்கி ஆகணும். அதுக்கு ஒரே வழி நான் இப்போ கரைக்கு திரும்பி போறதுதான் சரியா இருக்கும். அம்மா, இயற்கை தாயே, நீதான் எனக்கு துணையா நிக்கணும்.
அப்படி மனசுல நினைச்சுக்கிட்டு அந்த பெரிய மீனை எடுத்துக்கிட்டு கரைக்கு திரும்பி வந்தாரு. ஒரு பக்கம் பசியில தவிச்சு ஆக்ரோஷமா நின்னுட்டு இருக்கிற புலி, மறுபக்கம் ஒரே ஒரு கூர்மையான கோடாரிய புடிச்சுக்கிட்டு ஏரியில பிடிச்ச மீனோட நின்னுட்டு இருந்தாரு பெரியய்யா. என்ன ஆனாலும் சரி, பெரியய்யா பின்னடையல.
வாழ்க்கை என்னை எத்தனை தடவை பின்னுக்கு தள்ளுனாலும் நான் கண்டிப்பா முன்னாடி கால் எடுத்து வச்சு போவேன்
அப்படின்னு நினைச்சாரு. கொஞ்ச நேரத்துல புலி அங்கேருந்து போயிடுச்சு. இந்த விஷயம் ஊர் முழுக்க தெரிஞ்சு போச்சு. அப்போ மீனவர்கள்லாம்
பெரியய்யா, இவ்ளோ பெரிய வேலை பண்ணிருக்க, தனியா போகாதன்னு சொன்னமே கேட்டியா? எவ்ளோ பெரிய ஆபத்துல இருந்து தப்பிச்சிருக்க. ஐயோ, அதான் எனக்கு எதுவும் ஆகலையேடா. அந்த புலி அங்க இருந்து திரும்பி போயிட்டதுனால சரியா போச்சு. அப்படி இல்லைன்னா எவ்ளோ பெரிய விபத்து நேர்ந்திருக்கும். அந்த புலி என்ன என்ன செஞ்சிருக்கும்டா. இங்க பாரு, எவ்ளோ பெரிய மீன் பிடிச்சிருக்கேன்னு. இத வச்சு கண்டிப்பா என்னோட படகை நான் திருப்பிடுவேன். கண்டிப்பா வாங்கிடுவேன் பெரியய்யா. ஆனா நேத்து ராத்திரி நீ காட்டின தைரியமும் துணிச்சலும் அந்த ஏரிக்கரைக்கே சாட்சியா நிக்கும். உன்னை பத்தி பிள்ளைங்க கிட்ட கூட பெருமையா சொல்வோம் பெரியய்யா. <laughs> ரொம்ப சந்தோஷம்டா. அது சரி, இவ்ளோ பெரிய மீன் உனக்கு எப்படி கிடைச்சது பெரியய்யா? நம்பிக்கைங்கிற வலைய வீசுனா கண்டிப்பா அதிர்ஷ்டங்கிற இந்த மீன் நமக்கு கிடைக்கும். கண்டிப்பா இந்த மீனுக்கு பெரிய தொகையா கிடைக்கும் பெரியய்யா. ஆமாடா, நான் போயிட்டு வரேன்
அப்படின்னு சொல்லி பெரியய்யா அங்கேருந்து போயிட்டாரு. அந்த மீனை விக்கிறதுக்காக ஒரு வியாபாரியோட வீட்டுக்கு போனாரு. ஆனா அந்த வியாபாரி மீனுக்கு ரொம்ப கம்மியான விலை சொல்லி பெரியய்யாவ ஏமாத்தணும்னு நினைச்சான்.
ஐயா, இந்த மீனை நீங்க சொன்ன விலைக்கெல்லாம் போகாதுங்க. அது என்னப்பா அப்படி சொல்லிட்ட? இப்படி ஒரு மீனை இந்த சுத்து பக்கத்துல எப்பவாவது நீ பாத்திருக்கியா? அதெல்லாம் பாத்திருக்கேங்க. தினமும் எத்தனை மீன் வாங்குறோம் விக்கிறோம், எங்களுக்கு தெரியாதா எந்த மீனுக்கு எவ்வளவு விலை கொடுக்கணும்ட்டு? நான் ராத்திரியெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த மீனை பிடிச்சு எடுத்துட்டு வந்திருக்கேன். நீ என்ன இப்படி ஏமாத்தாதப்பா. ஏமாத்தலாம் இல்லங்க, நான் உண்மையதான் சொல்றேன். எங்க உழைப்புக்கேத்த பணத்தை நீ கொடுக்கலனாலும் பரவாயில்ல. இது எங்களோட உழைப்பு மட்டும் கிடையாது, எங்களோட உரிமையும் கூட. அதனால நாங்க எங்க உரிமையை விட்டு கொடுக்க மாட்டோம். நியாயமா இந்த மீனுக்கு என்ன விலை உண்டோ அத குடுக்கறது தான் உனக்கு நல்லது. சரி சரியா, இவ்ளோ கோவம் எதுக்கு உங்களுக்கு? மொத்த பணத்தையும் தரேன், வாங்கிக்கோங்க, இந்தாங்க. இனி எப்பவும் இப்படி ஏமாத்தணும்னு மட்டும் நினைக்காதப்பா. நம்ம எல்லாரும் ஒண்ணுக்குள்ள ஒன்னா உழைக்க வேண்டியவங்க. சரியா, என்ன மன்னிச்சிடுங்க.
அப்படின்னு சொன்னா வியாபாரி. பெரியய்யா அங்கேருந்து கிளம்பி வந்துட்டாரு. அந்த பணத்தை வச்சு அவரோட படக திரும்ப மீட்டுக்கிட்டாரு. அப்போதுல இருந்து வழக்கம் போலவே மீன் பிடிச்சுக்கிட்டு கொஞ்சம் கஷ்டம் வந்தாலும் சோர்ந்து போற மத்தவங்களுக்கு கடல்ல மீனவர்கள் போல எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் அதை எதிர்கொள்ளணும் அப்படின்னு எல்லாருக்கும் தைரியம் சொல்லிட்டு இருந்தாரு பெரியய்யா.